ஒரு சில காசுகளை சில்லறைகளாக மாற்றி அதை வரக்கூடிய ஏழைகளுக்கு கொடுத்து ஜக்காத்தை நிறைவேற்றி விட்டோம் என்று பலர் நினைக்கிறார்கள், தப்பு கணக்கு போடுகிறார்கள். இது ஜக்காத்து கிடையாது, இது சதகா. இதை பொறுத்தவரையில் அல்லாஹ் அவர் மீது கடமையாக்கிய ஜக்காத் என்பது ஒருபோதும் அதன் மூலம் நிறைவேறாது. அது அவர் தனது சொத்து செல்வங்களை உரிய முறையிலே கணக்கு பார்த்து, தனது சேமிப்பிலே உள்ளவைகளை கணக்கு பார்த்து அதிலிருந்து 2.5% அவர் கொடுக்க வேண்டும். எனவே அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்புகின்ற சந்தர்ப்பத்திலே என்ன சொல்கிறார்கள்? உதுஉஹும், அவர்களை நீங்கள் அழையுங்கள். எதன்பால்? ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், நான் அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் என்பதன் பாலும் நீங்கள் மக்களை அழையுங்கள். ஃபஇன்ஹும் அதாஉ லிதாலிக், இதற்கு அவர்கள் கட்டுப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள், அல்லாஹ் ஐவேளை தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். அதற்கும் அவர்கள் வழிபட்டால் கட்டுப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள், அறிவித்துக் கொடுங்கள். உங்களுடைய செல்வத்திலிருந்து அந்த உரிய தொகையை எடுத்து அதை நீங்கள் அவர்களுடைய செல்வந்தர்களிலிருந்து ஏழைகளுக்கு கொடுங்கள் என்ற இந்த ஹதீஸை நீங்க புகாரில பார்க்கலாம். எனவே அன்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, முதலாவது கலிமாவின் பக்கம் அழைக்க சொல்கிறார்கள், இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க சொல்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டால் அடுத்து தொழுகையின் பால் அழைக்க சொல்கிறார்கள். அதையும் ஏற்றுக்கொண்டால் ஜக்காத்தின் பால் அழைக்க சொல்கிறார்கள். எதன் பால்? ஜக்காத்தின் பால். அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு சேர வேண்டிய பகுதி உரிய முறையில் போய் சேர வேண்டும். எனவே அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இந்த ஹதீஸும் இதை வலியுறுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று முஸ்லீமிலே ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலிடம் நாம் பல கேள்விகளை கேட்பதற்கு தடுக்கப்பட்டிருந்தோம். ரசூலுல்லாஹ் பல விஷயங்களை ஏன் கேட்க தடுத்திருந்தாங்கன்னு சொன்னா, அவர்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகள் அவர்கள் மீது என்னது சுமையை ஏற்படுத்துவது போன்று இருந்தது. சில கேள்வியை கேட்பாங்க, கேட்டு ஒன்றை அவர்கள் தங்கள் மீது என்ன செய்வார்கள், கடமையாக்கிக் கொள்வார்கள். அப்ப இப்படி வந்து தங்கள் மீதே ஒரு சுமையை சுமத்தக்கூடிய ஒரு நிலையை காணப்பட்ட காரணத்தால ரசூலுல்லாஹ் பொதுவா கேள்விகளை கேட்க தடுக்கல, சில கேள்விகளை கேட்பதை தடுத்திருந்தார்கள். அவங்க சொல்றாங்க, ஃபகான யுஜிபுனா, நாம் ஆச்சரியப்படுவோம். சில கிராமப்புறத்திலிருந்து, அதாவது சில புத்திசாலிகள் கிராமப்புற பகுதியிலிருந்து வருவாங்க. அவர்கள் வந்து ஆச்சரியமாக சில கேள்விகளை அல்லாஹ்வுடைய ரசூலிடம் கேட்பார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளிப்பார்கள். அது போன்ற ஒரு மனிதர் வந்தார். கிராமப்புறத்திலிருந்து ஒரு மனிதர் வந்தார். வந்து யா முஹம்மத் என்று அழைத்தார், முஹம்மதே என்று அழைத்தார். அழைத்து அவர் என்ன சொல்றாரு, நீர்தான் எம்மிடம் வந்த தூதரா அப்படின்னு கேட்கிறார். நீர்தான் எம்மிடம் வந்த தூதரா?
என்று கேட்டுவிட்டு, உம்மை அல்லாஹ் தான் தூதராக அனுப்பினானா என்று கேட்கிறார். உம்மை அல்லாஹ் தான் தூதராக அனுப்பினானா அப்படி என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு அவர் கேட்கிறார், வானங்களை படைத்தது யார் அப்படி என்று கேட்கிறார். பூமியை படைத்தது யார் என்று கேட்கிறார். இந்த மலைகளை எல்லாம் நிறுவியது படைத்தது யார் என்று கேட்கிறார். இப்படி இதெல்லாம் கேட்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்று பதிலளிக்கிறாங்க. அல்லாஹ் தான் இந்த அனைத்தையும் படைத்தது. அப்ப அவர் திரும்ப கேட்கிறாரு, இவற்றையெல்லாம் படைத்தவன் தான் உம்மை தூதராக அனுப்பினானா? இவற்றையெல்லாம் படைத்தவன் தான் உம்மை தூதராக அனுப்பினானா என்று கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஆம் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் திரும்ப கேட்கிறாங்க, இந்த ஐவேளை தொழுகை, இந்த தொழுகை இருக்கிறதே, இதை உம்மை எவன் தூதராக அனுப்பினானோ அவனுடைய கட்டளை தானா இது என்று கேட்கிறார்கள். ஆம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று சதக்காவை கேட்கிறார்கள், அதாவது ஜகாத். இந்த ஜகாத் என்பது இந்த வானங்கள் பூமி எல்லாம் படைத்த உம்மை தூதராக அனுப்பியவனுடைய கட்டளை தானா இந்த ஜகாத் என்று கேட்கிறார். அதற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஆம் என்று சொல்கிறார்கள். அதே போன்று நோன்பை பற்றி கேட்கிறார்கள். அதற்கும் அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளிக்கிறாங்க. ஹஜ்ஜை பற்றி கேட்கிறாங்க, அதற்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் அதே போன்று பதிலளிக்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, அதற்கு பிறகு அந்த மனிதர் என்ன சொல்றார் என்று சொன்னா, அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன், இதிலிருந்து நான் எதையும் கூட்டவோ குறைக்கவோ மாட்டேன் என்று சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த மனிதர் திரும்பி செல்கின்ற போது, லஇன் ஸதக லயதுஹுலன்னல் ஜன்னah, இந்த மனிதர் சொன்ன வார்த்தையில் இவர் உண்மையாளராக இருப்பார் என்றால் இவர் சுவர்க்கம் நுழைவார், உறுதியாக நுழைவார். சொன்ன வார்த்தையில் என்னது? தொழுகையை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும், சுன்னத்தான எதுவும் தொழ தேவையில்லை, ஃபர்ல மாத்திரம். அதே போன்று ஜகாத் பொருளாதாரத்தில் உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும், ரமதான் மாதத்தில் உரிய முறையில் நோன்பை நிறைவேற்ற வேண்டும், வாழ்நாளில் ஒரு முறை ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். இதை உரிய முறையிலே அவர் நிறைவேற்றுவார் என்று சொன்னால் அவர் சுவர்க்கம் நுழைந்து விட்டார் அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களை, இந்த ஹதீஸும் ஜகாத்தை வலியுறுத்துவதை பார்க்கிறோம். அப்ப எனவே ஒருவர் தொழுகையோடு மாத்திரம் நின்று கொள்ளக்கூடாது. தொழுகையை மாத்திரம் நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார், ஆனால் பொருளாதாரத்துக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய மாட்டார், ஒரு மிகப்பெரிய கஞ்சனாக இருப்பார். இப்படி இருக்கக்கூடாது. தொழுகை எப்படி அல்லாஹ்வுடைய கட்டளையோ அதுபோன்று ஜக்காத்தும் அல்லாஹ்வுடைய கட்டளை, அதை விளங்க வேண்டும். எப்படி நோன்பு அல்லாஹ்வுடைய கட்டளையோ அதுபோன்று தொழுகையும் அல்லாஹ்வுடைய கட்டளை. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களை, ஒரு கட்டளை எடுத்து ஒரு கட்டளை விடுவதென்பது நாம் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டதாக ஆகாது.
அதே போன்று இதை எந்த அளவுக்கு தீன்ல இஸ்லாத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படி என்பதற்கு நீங்க சில செய்திகளை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அப்ப அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல் மரணித்ததற்கு பிறகு ஆட்சிக்கு யார் வராங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நிறைய குழப்பங்கள் ஏற்படுது. என்ன குழப்பங்கள்? நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். இஸ்லாத்தில் இருந்த நிறைய பேர் என்ன செய்றாங்க? மதம் மாறி வெளியேறி செல்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கொடுத்து வந்த ஜகாத்தை கொடுக்க மறுக்கின்றார்கள். அது அல்லாஹ்வுடைய ரசூலிடம் தான் கொடுத்தோம், அதை உங்களிடம் கொடுக்க மாட்டோம் என்று அதை மறுக்கிறார்கள். அப்ப இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறாங்க, ஆட்சி தலைவராக இருக்கிறாங்க. அவங்க அந்த மக்களுக்கு எதிராக போரை அறிவிப்பு செய்தார்கள். போரை அறிவிக்கிறாங்க. யாருக்கு எதிராக? ஜகாத்து கொடுக்க மறுத்தவர்களுக்கு எதிராக போரை அறிவிப்பு செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறாங்க, அமீர் அதாவது ஹலீஃபத்துர்